நம்மளும் விஜயநாட்டை ஏகப்பட்ட முறை சொல்லிட்டோம், அந்த எழுதி கொடுக்குறவரை மாற்றுங்கன்னு சொல்லி. அப்படி இல்லாட்டி அரசியல் பற்றியோ அல்லது பிரச்சனைகளை பற்றியோ முழுசாக நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. அண்ணன் வந்து எதையுமே செவிசாய்க்காமல் அவர் பாட்டுக்கு வராரு, எழுதி கொடுக்குறத படிக்கிறாரு, அப்புறம் எல்லாரும் ட்ரால் பண்ணுறாங்க, அப்புறம் இதுவே repeat. What bro, it's very wrong bro அப்படின்னு விஜயண்ணாவுக்கு யார் சொல்கிறதோ தெரியலை. விஜயண்ணா இன்னைக்கு புதுச்சேரியில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருந்தார் இல்லையா, அதில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவிலேயே புதுச்சேரியில் மட்டும்தான் ரேஷன் கடைகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதாவது அப்படி அண்ணன்ட்ட எழுதி கொடுத்துருக்காங்க, அவர் வந்து அதை பார்த்து தான் படிக்கிறாரு.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
2024 அக்டோபர் மாதமே புதுச்சேரியில் வந்து ரேஷன் கடைகள்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அண்ணனுக்கு தெரியலை. கடந்த 8 வருடங்களுக்கு பிறகு அக்டோபர் 2024 கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. புதுச்சேரி முதல்வரே ரேஷன் கடையை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தார். அது அண்ணனுக்கு எப்படி தெரியும்? அண்ணனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த எழுதி கொடுக்குறவன் பண்ணுற சதி தான் இது. இப்போ விஜயண்ணாவை எல்லாரும் போட்டு பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. விஜயண்ணாவுக்கு நம்முடைய அன்பான அறிவுரை என்ன அப்படின்னா, தயவு செய்து ஒன்றா அந்த எழுதி கொடுக்குறவரை மாற்றுங்க, அப்படி இல்லையா நீங்களே என்ன பிரச்சனையை பற்றி பேச போகிறோமோ அதை வந்து கொஞ்சம் ரிஹர்சல் பார்த்துட்டு வாங்க வீட்டிலையே, அல்லது எழுதி கொடுக்குறத கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் போட்டுக்குங்க. அப்போ தான் நீங்கள் மேடையில் பிழை இல்லாமல் பேசி ட்ரோல் இல்லாமல் வாழ முடியும்.